மகரம் அப்படின்னாலே நகரத்தை நோக்கிய வாழ்க்கை. மகரத்தில் பிறந்தவங்க சின்ன கிராமத்துல இருந்தாங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய கிராமத்துல இடத்த வாங்கி வீடு கட்டிடுவாங்க. அப்போ அவங்க சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கு நீங்க படாத பாடுபடுவீங்க. செவ்வாய் பாதகாதிபதி, அவன் ஆட்சி பெற்று அந்த முதல் 3 வாரங்கள் இரவு நேரத்துல வாகனங்களை இயக்குவது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மண் சம்பந்தமான விஷயங்கள்ல, ரெக்கார்ட்ஸ் டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. சகோதரர்கள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பூர்வீக சொத்து கொஞ்சம் வில்லங்கம் ஏற்படுங்க. அந்த பூர்வீக சொத்து இருக்க வில்லங்கங்களை முடிந்தவரை பேசி தீர்ப்பது நல்லது. கூட்டு தொழில், கூட்டு விஷயங்களெல்லாம் லாப நன்மைகள் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றமான விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. திருமண பந்தங்கள், நண்பர்களால் உதவி, நண்பர்களால் லாபம், நண்பர்களால் மேன்மை. தந்தையின் தொழிலையே நீங்க எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. பெண் தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்து கொள்வது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுக்கும். அரசாங்க சம்பந்தமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவும் செமையாகவும் இருக்குது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க, உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகர ராசி நேயர்களே வணக்கம். மகரம் அப்படின்னாலே நகரத்தை நோக்கிய வாழ்க்கை. இது ரைமிங்கா வர்றது அப்படிங்கிறதுக்காக சொல்லலாங்க. மகரம் நகரம் அப்படின்ட்டு. பெரும்பாலும் நான் அறிந்த வரைக்குமே மகரத்தில் பிறந்தவங்க சின்ன கிராமத்துல இருந்தாங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய கிராமத்துல இடத்த வாங்கி வீடு கட்டிடுவாங்க. அல்லது அதை விட கொஞ்சம் பெரிய கிராமத்துல தன்னுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிடுவாங்க. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. சின்ன கிராமத்துல பிறந்தாங்க ஒரு சிறு நகரத்துக்கு, சிறு நகரத்துல இருக்கவங்க பெரு நகரத்திற்கு தன் வாழ்க்கையோ அல்லது தன்னுடைய வேலையோ அந்த மாதிரி அமைச்சிட்டு கட்டாயம் போயிடுவாங்க. மகரத்தில் பிறந்து அவங்க கிராமத்துல பிறந்து அந்த கிராமத்திலேயே தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள் என்றால் ஒன்று படிப்பறிவு இல்லாதவர்களா இருப்பாங்க, அல்லது முன்னேறணுங்கிற எண்ணம் சிந்தனை இல்லாதவங்களா இருப்பாங்க. மற்றபடி மகர ராசிக்காரங்களா எக்காரணம் கொண்டும் தான் பிறந்த சிறிய ஊர்ல இருந்து வச்சுக்கவே வச்சுக்காதுங்க. பெரிய டவுன்லேயே பிறந்தவங்களுக்கு இந்த வார்த்தை பொருந்தாது. சின்ன கிராமத்துல இல்ல சின்ன நகரங்கள்ல இல்ல சின்ன மீடியமான ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த வார்த்தை பொருந்தும். அந்த மகர ராசி வந்து சனியை வந்து ஆட்சிநாதனாக கொண்ட ராசி. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானே 2ஆம் இடத்தில் ராகுவோடு சம்பந்தப்பட்டு ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அப்ப அவங்க சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கு நீங்க படாத பாடுபடுவீங்க. அதனால யாருக்கும் நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் உங்களுக்கு அதை செஞ்சு தரேன், இதை செஞ்சு தரேன், நாளைக்கு முடிச்சிடலாம் அப்படிங்கிற உத்தரவாதங்கள் வந்து நீங்க எதுக்குமே தரக்கூடாது. பார்க்கலாம், முதல்ல சொன்னதான் காமராஜர் மாதிரி ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க தப்பிச்சுக்கலாம். நான் பார்க்கலாம் தானப்பா சொன்னேன், பார்க்கலாம் இன்னும் 2 நாள் ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஜமாளிச்சுக்கலாம். கட்டாயம் நாளைக்கு வாங்க முடிச்சிடலாம், கட்டாயம் வெள்ளிக்கிழமை செஞ்சு தந்துடலாம் அப்படின்ற பிடி கொடுக்குற மாதிரி எந்த ஒரு வார்த்தைகளையுமே இந்த ஒரு மாதம் மட்டும் இல்லை, நீங்க 2026 மார்ச் வரைக்குமே அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க உச்சரிக்கிறத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும். அடுத்து உங்க ராசிக்கு 3ஆம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு. அப்ப நண்பனின் சகோதரி மனைவியாக வருவதற்கு, அல்லது நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உறவினர்கள் நமக்கு மனைவியாக வருவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. இப்போ மனைவியை தேடுறவங்க, திருமண விஷயங்களுக்கு தேடுறவங்களுக்கு தன் பக்கத்திலேயே வாழ்க்கை துணை அமைவதற்கு நல்லது. அல்லது நம்முடைய நண்பரின் உறவுக்காரர்களால் நமக்கு வந்து வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் இருக்குது. அப்ப நண்பர் மூலமா நம்ம சகோதரிக்கு மாப்பிள்ளை பார்க்கிறது, நண்பர் மூலமா தனக்கான மணப்பெண்ணை தேடுவது, தன் சகோதரருக்கான மணப்பெண்ணை தேடுவது, இந்த மாதிரியான முயற்சிகளை வந்து நீங்க மகர ராசிக்காரங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வேலைகள் முடியும். இந்த கார்த்திகை மாசத்திலே ஒரு திருமண பந்தம் வந்து முடிவாகிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்து உங்க ராசிக்கு 4, 4ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. மகர ராசிக்கு செவ்வாய் கெட்டவனுங்க. செவ்வாய் பாதகாதிபதி, அவன் ஆட்சி பெற்று இந்த முதல் 3 வாரங்கள் இருக்கிறாரு. இந்த முதல் 3 வாரங்கள் இரவு நேரத்துல வாகனங்களை இயக்குவது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. செவ்வாய் வந்து பலம் பெறுவது எப்போதுமே மகர ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. இந்த மாதத்துல முதல் 20 நாட்கள் செவ்வாய் ஆட்சியிலேயே தான் இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் மண் சம்பந்தமான விஷயங்கள்ல, ரெக்கார்ட்ஸ் டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. சகோதரோட விஷயங்கள்ல ஒப்பந்தம், பேச்சுவார்த்தை இந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருங்க. குறிப்பா மூத்த சகோதரர்கள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கொஞ்சம் சிக்கல்ல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். பூர்வீக சொத்து கொஞ்சம் வில்லங்கம் ஏற்படுங்க. அந்த பூர்வீக சொத்து இருக்க வில்லங்கங்களை முடிந்தவரை பேசி தீர்ப்பது நல்லது. வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி நீங்க போயிடாதீங்க. ஏன்னா அடுத்து உங்க ராசிக்குள்ளதான் ராகு வர போறாரு. அப்ப அந்த வழக்குன்னு தொட்டுட்டீங்கன்னா 3 ஆண்டு, 4 ஆண்டு, 10 ஆண்டு அப்படின்னு கூட இழுக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். ஆனால் முடிந்தவரை வழக்கு அப்படிங்கிற இடத்துக்கு போகாம பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்வதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து செய்யும். அடுத்து 6, உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. 6 கூட 10ல இருப்பது நல்லதுதாங்க. கூட்டு தொழில், கூட்டு விஷயங்களெல்லாம் லாப நன்மைகள் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றமான விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. திருமண பந்தங்கள், நண்பர்களால் உதவி, நண்பர்களால் லாபம், நண்பர்களால் மேன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. 8, 8ஆம் இடத்துல கேது இருக்காங்க. 8ல் கேது இருந்தாலும் இந்த கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தான் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. வயல் கொள்ளை, விவசாயம், இந்த ஆடு மாடு கட்டுத்தர ஜீவராசி இது வச்சிருக்கவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணுங்க. பிறகு கொஞ்சம் நகரம், நாங்கள் ஆடு மாடெல்லாம் இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு வைரஸ் காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி சீசன்கள்ல கேது ராகு அப்படின்னாலே கிருமிகள் அப்படின்னு தானே அர்த்தம். அந்த கிருமிகளை குறிக்கக்கூடிய கிரகம் 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வைரஸ் சார்ந்த பிரச்சனைகள், வைரஸ் சார்ந்த தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான சாத்திய விஷயங்கள் வந்து உண்டு. அடுத்து உங்க ராசிக்கு 9, 9ஆம் அதிபதி புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. தந்தையின் தொழிலையே நீங்க எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. தந்தை பார்க்குற வேலையே நீங்க தந்தைக்கு உதவியாளராக செய்யறதுக்கோ, தந்தைக்கு உதவி செய்யறதுக்கோ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தந்தையின் வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக செமையா இருக்கும். தந்தை சம்பந்தமான சொத்துக்கள் பட்டா சிட்டா மாற்றி கொள்வது இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க தாராளமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்குது. 10ஆம் அதிபதி சுக்கிரன் 10லயே ஆட்சி பெற்றிருக்கிறாரு. பெண் தெய்வ வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்து கொள்வது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுக்கும். 11ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு 100% இருக்குதுங்க. ஏதாவது பரீட்சை எழுதி நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க சம்பந்தமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவும் செமையாகவும் இருக்குது. அரசியல்வாதியோட தொடர்பு, ஏதேனும் ஒரு புதிய கட்சியிலையோ அல்லது பழைய கட்சியிலோ ஏதேனும் பொறுப்போ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு நீங்க முயற்சி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த சமயத்துல கிடைக்குங்க. பொறுப்புகளுக்காக பணம் கொடுக்காதீங்க, பொறுப்புகளுக்காக யாருக்கும் செலவு செய்யாதீங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய உழைப்புக்காகவே உங்களுக்கு பொறுப்புகள் கிடைப்பதற்கான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு இருக்குது. 12ஆம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். 12ஆம் அதிபதி குரு உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதால் ஆழ்ந்த உறக்கம் கிடைக்குங்க, நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். எந்த ஒரு மன உளைச்சலும் இரவு நீங்க படுக்க போகும்போது உங்க மனசை விட்டு நீங்கிருங்க. உங்க ராசியில இருக்க உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்துல உத்ராட நட்சத்திரக்காரங்களுக்கு தாங்க இந்த அரசியல் செல்வாக்கு, அரசியல் சம்பந்தமான விஷயங்கள லாப நன்மைகள் வந்து நிறைய ஏற்படும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தரம் தரம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உணவு சம்பந்தமான துறைகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. உறவு, வெள்ளை நிறமான பொருட்கள், ஆயில், லிக்விட் ஐட்டம்ஸ் இது சம்பந்தமான வாட்டர் பிளான்ட்டு, பெட்ரோல் பங்கு இந்த மாதிரியான துறை சார்ந்த தொழில் விஷயங்களுக்கு ஒரு நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யுங்க. அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இது வந்து மண் சம்பந்தமான விஷயங்கள்ல வில்லங்கம், மண் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதேனும் ஒரு தொந்தரவு தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் சொத்து, ரெக்கார்ட், டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ் இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. மகர ராசிக்காரங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏழரை சனி முடிய போறதால திருநள்ளாறு ஒரு தடவை போய் சனி பகவானை வழிபாடு செய்து வருவது நல்லது. அருகில் இருக்க விநாயகருக்கு தொடர்ந்து 11 சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபமிட்டு 11வது சனிக்கிழமை பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் செய்யும். வாழ்க வளமுடன்.